Hi, hello, welcome welcome back to our M B C channel. மெய்யழகன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு, பாத்தீங்களா? என்னடா இது படம் வந்து எத்தனை நாள் ஆச்சு, இப்போ போய் அதை பத்தி பேசுற, என்ன ரிவ்யூ கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? ரிவ்யூ இல்லைங்க, மெய்யழகன் அந்த படத்தை பத்தி ஒரு ஒப்பீனியன். அதாவது என் ரிவ்யூ வந்து புது படம் தான் கொடுக்கணுமா? கொஞ்ச நாள் ஆகி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஏன் இருபது வருஷம் ஆன படத்தை வந்து ரிவ்யூ கொடுக்க கூடாதா? எதுவும் சட்டம் இருக்கா? ட்ரெண்ட் மாறி போயிடுச்சு, அதனால நம்ம அதை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி எதுவும் சட்டம் இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம நம்மளோட ஒப்பீனியனை சொல்றோம். ஸோ இது வந்து ரிவ்யூவா பார்க்காதீங்க, ஒப்பீனியன் நல்லா இருக்குல்ல, ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லி சொல்ற விஷயம். அதாவது நம்ம ரிவ்யூ தான் வந்து படத்தோட ரிவ்யூ தான் நம்ம பேசியிருப்போம். இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரிவ்யூவா பேசுறோம். பட் இது வந்து ஒரு ஒப்பீனியன் அந்த படத்தை பத்தி. அது படம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மண்ணுல வந்து நடக்கிற மாதிரி, தஞ்சாவூர் பூமியில நடக்கிற கதை மாதிரி போகுது. அதாவது அந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்குள்ள ஒரு என்ன சொல்றது, எனக்கு நிறைய இறுக்கங்கள்லாம் இருந்துச்சு, ஒரு மாதிரி ப்ரெஷரெல்லாம் வந்து இருந்துச்சு மனசுக்குள்ளார. அதாவது ஏதோ யாரோ பண்ற டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி ஏதோ நம்மளை என்ன சொல்றது, நம்மளே நம்மளை ஏமா இது பண்ணி போடலாம். சில விஷயம்லாம் ஓவர் திங்கிங் பண்ணி, ஓ இது இப்படி இருக்கு, ஓ இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளே ஓவர் திங்கிங் பண்ணி நம்மளே ப்ரெஷர் ஆகிப்போம். ஒரு இறுக்கமா சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி சில பேர் வந்து நம்மள டென்ஷன் ஆக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இறுக்கத்துல இருந்தேன்னா, ஸோ அந்த இறுக்கத்தெல்லாம் வந்து ஒரு அப்படியே இழுத்துட்டு போய் வெளியில தள்ளின மாதிரி இருக்குங்க இந்த படம் பார்த்தோன்னா. அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் குட் ஃபிலிம்ங்க. அதாவது படம் ஃபுல்லும் பாசிட்டிவ் தாங்க. ஆஹ் எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் படத்துல, அதை சொல்லுவாங்களே, சில விஷயங்கள் நெகட்டிவா நம்ம யோசிச்சோம்னா, நெகட்டிவா பேசணும்னா அதுதான் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம் பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த படத்துல நெகட்டிவாவே எதுவுமே இல்லைங்க. அது ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சோகம் மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா படம் ஃபுல்லு வந்து மனசு ஃப்ரீயா வச்சுக்கோங்க. அதாவது மனசு வந்து ஃப்ரீயா எல்லா இறுக்கத்தையும் தூக்கி போட்டுருங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு படம். அது இல்லாம அந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சுங்க அந்த படம் பார்க்கும்போது. அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் குட்டா இருந்துச்சுங்க மூவி. அதாவது நம்ம படம் வந்து பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக நமக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டு நம்ம கொஞ்சம் கமர்ஷியலா, கமர்ஷியல் தான், ஒரு என்டர்டைன்மெண்டா ஒரு மைண்டு ரிலாக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கணுங்க. அதாங்க படம். இந்த இப்ப சமீபத்துல சில படம்லாம் வந்துச்சுங்க, அதாவது ரொம்ப மனசை போட்டு, அதாவது ஸ்கேம் மாதிரிலாம் வந்துச்சு. அதாவது வந்து ஒரே ஒரு ஒரு ஆக்சிடென்ட் சீனுக்காக படம் ஃபுல்லு வந்து கஷ்டப்பட்டேன் நஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படம் இழுத்து வச்சிருக்காங்க. அந்த படம்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்குள்ளார ஸ்ட்ரெஸ் போயிட்டு இருக்கு, இன்னமும் அந்த மாதிரி படம்லாம் பார்த்தோம்னா இன்னும் அதிக ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ அந்த படத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதை விலக்கா வந்து இந்த மெய்யழகன் படம் வந்து இருந்துச்சுங்க. அது படத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கேரக்டர், பேரு பார்த்தீங்கன்னா மெய்யழகன் கார்த்திக் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அருள்மொழிவர்மன் அப்படின்னு சொல்லி அரவிந்த் சாமி நடிச்சிருக்காருங்க. இது முன்னாடி டேரக்டர் சொன்னார், என்ன சொன்னார்னா, இதை வந்து நான் படமா எடுக்க விரும்பல, இந்த படத்தை வந்து நான் என்ன சொல்றது ஒரு ஒரு புக்கா எழுதணும் அப்படின்னு சொல்லி எழுதணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். முதல்ல அந்த புக் எழுதுறதுக்கு முன்னாடி நான் வந்து ரஜினி கமலை நினைச்சு தான் அந்த கதை எழுதுனேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் படமா எடுக்கலாம்னு கார்த்திக்கும் அரவிந்த் சாமியும் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு கேரக்டரும் நடிக்கிறாங்க ரெண்டு பேரும். அதாவது சொல்லுவாங்களா, இவங்க வந்து நடிச்சிருக்கல வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையிலுமே இதாங்க கிரேட் எக்ஸாம்பிள், பெஸ்ட் எக்ஸாம்பிளுங்க. வாழ்ந்திருக்காங்க ரெண்டு பேரும். அதாவது கார்த்திக் கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பியூரிட்டியான ஒரு ஒரு மை ஒரு மனுஷன் வந்து எப்படி ஒரு பியூரான மனுஷன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு கார்த்தி. அதாவது நான்லாம் நினைப்பேங்க, நிறைய நிறைய நேரம் நினைப்பேன். அதாவது என்னன்னா, எப்படா உலகத்துல வந்து எல்லாமே கெட்டவங்களா இருக்காங்க, எவனையுமே நம்ப முடியல, எல்லாமே ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, என்ன இப்படி இருக்கு உலகம், எல்லாமே மனுஷனுங்க எல்லாமே ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்ல எனக்கு ஒரு தாட்லாம் ஓடுங்க. பட் இந்த கேரக்டரை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஏக்கம், எனக்குள்ளார ஒரு ஏக்கம் என்னன்னா, இந்த மாதிரி கார்த்தி மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம வாழ்க்கையில அமையலையே. அதாவது ஆஹ் அரவிந்த்சாமி பாத்தீங்கன்னா கார்த்தியோட பேரே தெரியாம இருப்பாரு. ஆனா கார்த்தி பாத்தீங்கன்னா அரவிந்த்சாமி அவ்வளவு என்ன சொல்றது பியூரான லவ் வந்து கொடுப்பாருங்க. அதாவது வந்து மனுஷன் வந்து பேரே தெரியாம இருப்பாப்புல அரவிந்த்சாமி கார்த்தியோட பேரு. ஆனா படத்துல மெய்யழகன் கேரக்டர்ல நடிச்ச கார்த்தி பாத்தீங்கன்னா அத்தான் அத்தான்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து அரவிந்த்சாமி மேல அந்த அளவுக்கு ஒரு அன்பு வச்சிருப்பாருங்க இந்த படத்துல. அதாவது சொல்லுவாங்கல்ல, எதையும் எதிர்பார்க்காம ஒரு உதவி செய், எதையும் எதிர்பார்க்காம நன்மை செய்யுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி கேரக்டர் தான் பாத்தீங்கன்னா கார்த்தி. அதெல்லாம் எங்களுக்கு, அதாவது எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கமா, நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஆள் இல்லையே, ஒரு கேள்வி இருக்கு, நம்மளும் யார்கிட்டையும் போய் இந்த மெய்யழகன் கேரக்டர் நம்மளும் யார்கிட்டயுமே இது வரைக்கும் நடந்தது இல்லையே அப்படின்னு அந்த கேள்வியும் என் மைண்ட்ல இருக்கு. பட் இது வந்து இதுவும் முக்கியமான ஒரு கேள்வி என் மைண்ட்ல. அதாவது கார்த்தி மாதிரி ஒரு ஆள் நம்ம வாழ்க்கையில இருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அன்புக்கு அடிமை. அதாவது நான் வந்து என்ன சொல்றது, என்னோட உயிரை கூட கொடுத்துருவேன் அன்புக்காக அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்து அந்த கேரக்டர் வந்து நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அரவிந்த் சாமி, அதாவது வந்து ஆஹ் ஒரு கில்ட் ஃபீல், அதாவது நமக்கு இந்த அளவுக்கு அன்பு கொடுக்குறாங்க, இவன் பேரு கூட நமக்கு தெரியலையே, ஐயோ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் சாமி உள்ளுக்குள்ளார புழுங்கி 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 ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. அது கண்ணீர் விடுறாரு, அழுகுறாரு, இவன் பேரே நம்ம தெரியல, இப்ப பேரை போய் இவன்கிட்ட போய் கேட்டோம்னா இவன் தப்பா எடுத்துப்பான்னு சொல்லி, அதாவது ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அடுத்தவன் தப்பா எடுத்துருவானோ அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தெல்லாம் பண்ண மாட்டோம், அந்த விஷயத்த சொல்ல மாட்டோம். அதே மாதிரி அரவிந்த் சாமி அவன் அவன் பேரு என்னன்னு நம்ம கேட்டுட்டோம்னா அவன் நம்மளை தப்பா எடுத்துட்டு அவன் கஷ்டப்படுவானே அப்படிங்கிற அந்த கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்ற மாதிரி அரவிந்த் சாமி வந்து அவன் பேரை கார்த்திக்கிட்டே போய் உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு யோசிக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி படம் வந்து என்ன சொல்றது, நல்லா ஃபீல் குட் மூவிங்க. என்னடா இது இந்த அளவுக்கு போட்டு சொல்றீ இந்த படத்தை அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. கண்டிப்பா இந்த படம் இந்த இத்தனை தடவை சொல்றதுக்கு காரணம் கண்டிப்பா அந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு ஃப்ரீ டைமா இருக்கும்போது பாருங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரீ டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. கண்டிப்பா ஃப்ரீ டைம்ல இருந்தா மெய்யழகன் படத்தை பாருங்க. அந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து மனுஷ பயல்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த ஸ்டோரி அப்படின்ற மாதிரி எழுதல டேரக்டர். அதாவது ஒரு மாடு, ஒரு காளை மாடு, அந்த காளை மாட்டுக்கு அவ்வளவு அன்பு. என்ன சொல்றது, மனுஷனுங்க மேல காளை மாட்டுக்கும் காளை மாட்டுக்கு மனுஷனுங்க மேல எந்த அளவுக்கு அன்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கதையில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது மனிதர்களோட அன்புகள் மட்டும் அந்த படத்துல பரிமாறிப்படல, மிருகங்கள் காளை மாடை வச்சு இது பண்ணிருக்காங்க. ஒரு நாக பாம்பு, ஒரு விஷ பாம்பு, அந்த விஷ பாம்பை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சாதாரண விஷயம் மாதிரி இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. அது பாட்டுக்கு வரும், அந்த பாட்டு போகும், அது யாரையும் எதுவும் துன்புறுத்தாது அப்படின்னு சொல்லி பாம்புக்கே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு கேரக்டர் இருக்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க அந்த படத்துல. ஸோ படம் ஃபுல்லும் பாசிட்டிவ்ங்க. அது எந்த ஒரு நெகட்டிவுமே உள்ளார நுழைக்கலைங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு மெடிடேஷன், என்ன சொல்றது, ஒரு மெடிடேஷனுக்குள்ளார போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு ரெண்டரை மணி நேரம். ஸோ அந்த மாதிரி படம் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு தங்கச்சி அண்ணனோட பாசம், அதாவது வந்து ஒன்றும் இல்லை, மியூசிக்லாம் எதுலையுமே எங்கேயுமே பிஜிஎம் போட்டு நம்ம அழுவ வைக்கிறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த அவங்க நடிக்கிற நடிக்க நடிப்புலேயே நம்ம வந்து ஒன்றிணைஞ்சு கனெக்ட் ஆகணும் அந்த படத்தோட. ஸோ இந்த மாதிரி இப்போ அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம போகவே போகக்கூடாதுன்னு இருந்த ஊருக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு போறோம். நல்லா கேட்டுங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு போறோம். அந்த ஃபங்க்ஷனை பத்தி நமக்கு வேண்டாத ஒரு வேண்டாத விருந்தாளியும் இருக்காங்க. நம்மளை ஐயோ நான் நம்ம பாத்திர மாட்டோமா, இவன் வந்து ரொம்ப வருஷமா அவனை பார்க்கலையே அப்படின்னு சொல்லி ஏக்கம் கொண்டு இருக்கிற விருந்த சொந்தக்காரங்களும் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஏக்கம் கொண்டு இருக்கிற சொந்தக்காரங்கள்ட்ட பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு அன்பை வந்து பொழிவாங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த படத்துல வந்து டீப்பா காமிச்சிருக்காங்க. ராஜ்கிரண் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ல, அதாவது அரவிந்த் சாமி வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்குறாரு. பார்க்கும்போது ராஜ்கிரண் வந்து என்ன சொல்றது, உண்மையான கேரக்டரா வாழ்ந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சிருக்காரு ராஜ்கிரண். அதாவது வந்து வாயா அப்படின்ற மாதிரி என்ன சொல்றது, சொல்லும் போதே வந்து அது தெரியுது. அது வந்து என்ன சொல்றது, இப்படிதான் இருப்பாங்க. நம்மள நம்மள நினைச்சுக்கிட்டு இருக்க சொந்தக்காரங்க நம்ம ரொம்ப வருஷமா அவங்கள பார்க்கல, அவங்களும் நம்மள பார்க்காதப்ப அவங்க எப்படி பார்ப்பாங்க நம்மள, அந்த மாதிரி ஒரு இது பண்ணிருக்காங்க. அதே மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் வர எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அதே மாதிரி ஒரு சீன்ல பார்த்தீங்கன்னா அரவிந்த்சாமி கோயிலுக்குள்ளார போக பார்ப்பாரு, போக மாட்டாரு. அப்ப ஒரு பூக்கடைக்கார அம்மா வந்து உட்காந்து பூ வித்துட்டு இந்த மாதிரி ஏன்னா போக வேண்டியதுன்னு உள்ளார அப்படின்னா நான் குளிக்கலமா அப்படின்னு ஒரு சொல்லுவாரு. அப்ப அந்த பூக்கடைக்காரங்க அம்மா சொல்லுவாங்க, நம்ம அம்மன்மா, நம்ம அம்மன் தானே, போங்க, ஒன்னும் குளிக்காட்டி ஒன்னும் நினைச்சிக்காது, போயிட்டு வாங்க, மனசு சுத்தமா இருந்தா போதுன்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து அரவிந்த்சாமி கிட்ட சொல்லுவாங்க. ஸோ இதை கேட்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு பாயிண்ட் தோணுச்சு. அதாவது நம்ம உலகத்துல வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு சென்ட் அடிச்சுட்டு பொட்டு வச்சுக்கிட்டு நல்லா நீட்டா பாக்குறதுக்கு நீட்டா இருப்பாங்க. அதாவது என்ன சொல்றது, எந்த ஒரு மனசுல எதுவுமே இல்லை, அவங்க வந்து கிளீனா உள்ளவங்க மாதிரி இருப்பாங்க. பட் அப்படி கிடையாது. மனசளவுல யார் கிளீனா இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான கிளீன் ஆவாங்க, கிளீனானவங்க. அது என்ன சொல்றது, நீங்க குளிச்சுட்டு அந்த கோயில்ல போய் சாமி கும்பிடணுன்ற அவசியம் கிடையாது. உங்க மனசு சுத்தமா இருந்தா நீங்க போங்க, சாமி உங்களை பார்த்துக்கும், நம்மள இது பண்ணிக்கும், கோச்சிக்காதுன்ற மாதிரி அந்த சீன் சொல்றாங்க. உண்மைதாங்க அது. அதாவது மனசுல வன்மத்தை வச்சுக்கிட்டு நம்ம கோயில் கோயிலா போயிட்டு அடுத்தவன் செத்துடணும், அடுத்தவன் வந்து என்ன சொல்றது, அடுத்தவன் வந்து வாழ்க்கையில முன்னேறவே கூடாது, நான் மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்கணும், அடுத்தவனை மிதிச்சு ஏறி நான் மேல போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போய் கோயிலுக்குள்ளார போய் அந்த வன்மத்தை வச்சுக்கிட்டே போய் கோயில்ல போய் வேண்டுறாங்க. பட்டு அடுத்த மனுஷனுக்காக மனுஷன் உதவி பண்ணாட்டி யார் மிருகமா வந்து உதவி பண்ணும் மனுஷனுக்கு? ஆஹ் மனுஷனுக்கு மனுஷன் தான் வந்து அன்பை காட்டணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மனுஷர்கள் மத்தியில் சுத்தம் முக்கியம் கிடையாது, மனசுல சுத்தம் இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி இந்த கதையில வந்து சொல்றாங்க. அதே மாதிரி படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன கேரக்டரும் பாத்தீங்கன்னா அழகா செஞ்சுருக்காங்க. யாரு கேரக்டருமே இந்த படத்துல வேஸ்ட் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அதே அப்பா அப்படியே நம்மளே ஃபீல் ஆகுற மாதிரி இருக்குங்க. அதாவது ஒரு பஸ்ல வந்து போறாரு தஞ்சாவூர், தஞ்சாவூர் பாத்தீங்கன்னா தஞ்சாவூரே ஒரு அழகான ஒரு என்ன சொல்ற ஊரு. அந்த தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா வயக்காட்டுல, அதாவது கிராமம் இருக்கு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல, கிராமம் சிட்டியை விட்டுருங்க, கிராமம் இருக்கு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல. அது பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் வயக்காடு இருக்கும். வயக்காட்டுக்கு நடுவுல ரோடு போகும். அந்த ரோட்ல பாத்தீங்கன்னா டவுன் பஸ் போகுது. அந்த டவுன் பஸ் போகும்போது அந்த இளையராஜா பாட்டை போட்டும் பழைய பாட்டை போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு பஸ்ல. அந்த அதை கேட்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம அந்த உண்மையிலுமே அந்த வயல்வெளியில போற பஸ்ல ஜன்னல் ஓரத்துல உட்காந்து அந்த காத்து நம்ம மேல வீசினா எப்படி இருக்கும் அந்த தென்றல், அதே மாதிரி அந்த அந்த ஃபீலை வந்து நம்ம கொடுக்க அந்த படத்துல அந்த சீன்லாம். அதே மாதிரி என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சுங்க அந்த படம். அது வந்து என்ன சொல்றது, எனக்கு ரிவ்யூ கொடுக்கலாம் எனக்கு விருப்பம் கிடையாது. இந்த மியூசிக் டைரக்டர் இப்படி பண்ணிட்டாரு, அவர் இப்படி பண்ணிட்டாரு, இந்த படத்தை பத்தி எனக்கு அதெல்லாம் முக்கியமே கிடையாது. ஆடியன்ஸ் வந்து நல்லா இல்லைன்ட்டாங்க, தூக்கம் வந்துச்சு, போர் அடிச்சு, அதெல்லாம் நான் பேசவே விரும்பலைங்க. என்னோட ஒப்பீனியன் தான் நான் கிளீனா அந்த படத்துல எப்படி கிளீனா கிளீன் ஹார்ட்டா வந்து எல்லாமே பாசிட்டிவிட்டியா காமிச்சான் பார்த்தீங்களா, அதே மாதிரி நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேங்க. அதே மாதிரி ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு நைட்டு, அதாவது ஒரு ரிசப்ஷன் போயிட்டு கொஞ்சம் பிஸியா சுத்திட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனாலே நல்லா ஒரு என்ன சொல்றது, நமக்கு ஒரு மாதிரி உடம்பு வலிக்கும், உடம்பு டயர்டாகும். அந்த மாதிரி வீட்டுல வந்து குளிச்சுட்டு, அந்த படத்துல சொல்றேன், வீட்டுல வந்து ரிசப்ஷன் போயிட்டு வந்து வீட்டுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு தோப்புங்க, அதாவது ஒரு தோட்டம் மாதிரி இருக்கு, தென்னை தென்னை மரம் இருக்கு, நிறைய மரங்கள் இருக்கு, நல்லா ஒரு ஒரு காத்து நிறைய வர, சூப்பரா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு வர இடத்துல ஒரு என்ன சொல்றது, அரவிந்த் சாமியும் கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பீர் வாங்கிக்கிறாங்க. ஆளாளுக்கு ரெண்டு பீர் பீரை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு ஒரு கலையம் இருக்கு பார்த்தீங்களா, மண்ணால செஞ்ச கலையத்துல ஊத்தி ரெண்டு பேர் குடிக்கிறாங்க. ஏ அப்பா, சச்ச சச்ச என்ன ரசிகன்டா டேரக்டர் வந்து உண்மையாலுமே ரசிகங்க, சரியான ரசிகன் அந்த ஆளு. அது யோசிச்சு பாருங்க, நல்லா காத்து, ஒரு தென்னந்தோப்பு அடியில செம்மையா காத்து வருது, அப்படியே மண் கலயத்துல ஆன ஒரு என்ன சொல்றது ஒரு சொம்பு மாதிரி இருக்கு, ஒரு மண்ணால ஆனப்பட்ட செய்யப்பட்ட அந்த ஒரு சொம்புல பீரை குடிச்சு அப்படியே நைட்டு ஒரு விளக்க வச்சுட்டு கைத்துக்கட்டுல போட்டு உட்காந்து குடிச்சிட்டு, ஆஹா என்னடா இன்னமும் இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ற ஆளுங்கெல்லாம் இருக்காங்களான்ற மாதிரி டவுட் இருக்கு. ஏன்னா சிட்டில நம்ம இந்த பொல்யூஷனுக்கு இடையில, இந்த ச சத்தத்துக்கு இடையில நம்ம வந்து வாழ்ந்துகிட்டே ஏதோ ஒரு வாழ்க்கை, கேவலமா ஒரு குப்பையான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த இதுல பாத்தீங்கன்னா இந்த சீன்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அட்டாக் ஆச்சுங்க. ரொம்ப தூரம் வந்துட்டோமோ. அந்த சின்ன வயசுல பாத்தீங்கன்னா நம்ம அந்த விஷயம்லாம் வந்து நிறைய என்ஜாய் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி தோப்புல போய் விளையாடுறது, இந்த மாதிரி பஸ்ஸுல அந்த அந்த என்ன சொல்றது ஒரு ஒரு கிளீனான ஒரு ஹார்ட் வந்து ஒரு யார் வரும் பஸ்ல நம்ம ஜன்னல் சீட்ல உட்காந்துட்டு ஒரு இளையராஜா பாட்டை கேட்டுட்டு போகும்போது, ஒரு வயல் வெளியில போகும்போது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இப்ப மிஸ் பண்றோமோ. அது நம்ம காசு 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 பணம் மட்டும்தான். அது நமக்கு வந்து என்ன தேவைன்னு யாருமே, நம்ம உடம்புக்கு என்ன தேவை, நம்ம மைண்டுக்கு என்ன தேவைன்னு யாருமே அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. காசு சம்பாதிக்கணும், நீ என்னை குத்துறியா குத்து, என்ன வேணா பண்ணு, காசு கொடுக்குறீன்னா ஓகே, நான் வந்து எத்தனை பேரா நான் எத்தனை பேரானாலும் நானும் குத்துவேன் காசுனா, அதே மாதிரி நீ எத்தனை பேர் என்ன குத்துனாலும் நான் தாங்குவேன் காசுனா அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்க்கையெல்லாம் போயிட்டு இருக்குங்க. ஸோ இதுக்கு மத்தியில இந்த மெய்யழகன் படம் வந்து என்ன நான் சொன்ன மாதிரி என்னோட உள்ளுக்குள்ள இருந்த இறுக்கம் எல்லாத்தையும் வந்து வெளியில கொண்டு வந்து விட்டுருச்சுங்க. அது மாதிரிதான் இந்த படம் நான் பார்க்கும்போது பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கண்டிப்பா ஒரு ஃபீலிங் பாசிட்டிவா இருக்குங்க இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம். அது நான் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆனப்ப ஆடியன்ஸ் ரிவ்யூ எல்லாம் கேட்கும்போது படம் மொக்கையா இருக்கு, தூக்கம் வருது, முடியல அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப நெகட்டிவா தான் வந்து இந்த படத்துக்கான ரிவ்யூ வந்துச்சு. பட்டு இந்த படம் வந்து நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஓடிடியில பார்த்தேன். நம்ம நெட்ஃபிளிக்ஸ்ல வந்துருந்துச்சு. சும்மா சரி மெய்யழகன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா படத்தை ஆஃப் பண்ணிட்டு போகவே தோணலைங்க. போய்கிட்டு இருக்க படம் நானும் பார்த்துட்டே இருக்கேங்க. அது ஸ்லோவாக தான் நகருது. ஆனா அதுல வச்சிருக்க சீனுங்க, ஒரு மனுஷனோட உணர்வு என்ன, எல்லா விஷயமும் அப்படியே பொறுமையா நகருதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளுக்கு கூட ஒரு இது வச்சிருக்காங்க அந்த படத்துல. நம்ம சின்ன வயசுல பாத்தீங்கன்னா சைக்கிள், பெரிய சைக்கிள் எடுப்போம். எடுத்தோன்னு என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் தள்ளுவோம், அதுக்கப்புறம் குரங்கு பெடல் போட்டு மழுத்துவோம், அதுக்கப்புறம் வந்து யாரோட தயவால டக்குன்னு மேல காலை தூக்கி போட்டு சீட்ல உட்காந்து அழுத்துவோம். அப்படிதான் நம்ம சைக்கிள்லாம் கத்துட்டு வந்திருப்போம். அந்த சீனை வந்து சூப்பரா எலாபரேட் பண்ணிருக்காங்க டேரக்டர். என்னடா இது இவ்வளோ ரொம்ப ஓவரா ஹைப் ஏத்துற இந்த படத்துக்குன்ற மாதிரி நீங்க யோசிக்கிறது எனக்கு தெரியுது. பட் இருந்தாலும் உண்மைங்க, எனக்கு வந்து நான் மனசார சொல்றேன், மெய்யழகன் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஃபீல் குட் மூவியா வந்து கண்டிப்பா இருக்குங்க. நீங்களும் பாருங்க இந்த படத்தை, கண்டிப்பா ஒரு ஃபீல் குட் மூவியாக தான் இருந்துச்சு, உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ மெய்யழகன் படத்தை பத்தி என்னோட ஒப்பீனியன் அவ்வளவுதான். இது ரிவ்யூவாலாம் எடுத்துக்க வேணாம், படத்தோட என்னோட ஒப்பீனியன் அவ்வளவுதான். ஒரு கிளீனா ஒரு பாசிட்டிவா மனசுக்குள்ளார இறுக்கம்லாம் வெளியில போற மாதிரி ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு மெடிடேஷனுக்குள்ளார போன மாதிரி இருந்துச்சு எனக்கு இந்த படம். ஸோ இதுதான் வந்து என்னோட ஒப்பீனியனு. ஸோ இந்த மாதிரி நிறைய படம் இருக்கு. நிறைய படம் வந்து ஒரு ஒரு ஃபீல் குட் மூவியா பார்க்கறதுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியா, என்ன சொல்றது, அந்த படம் பார்த்தா நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும், ஒரு மைண்ட் கிளீன்சிங்காக இருக்கும். அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நிறைய இருக்கு, பழைய படங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி என்ன சொல்றது, இந்த படம் பார்த்தது ஒரு கோயின்சிடென்ஸ் தான். அதாவது இந்த படம் பார்த்தா நல்லா இருக்கும், இதை பத்தி நம்ம ஒப்பீனியன் கொடுத்தே ஆகணும், சூப்பராக கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லி யோசிக்கல. இந்த மாதிரி கோயின்சிடென்ஸாக சில படங்கள் பார்க்கும்போது எனக்கு மனசுல தோன்றதை கண்டிப்பா ஒப்பீனியனா சொல்றேன். ஒரு புதுசா இருக்கு பாத்தீங்களா, படத்தோட ரிவ்யூ அப்படின்றத போக படத்தோட ஒப்பீனியன், இந்த படத்துல என்ன இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு அப்படிங்கறது வந்து பேசுறது வந்து கண்டிப்பா புதுசா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. ஸோ அதனாலதான் இந்த படத்தோட ஒப்பீனியன் ரிவ்யூ கிடையாது, மறுபடியும் சொல்றேன் ரிவ்யூ கிடையாது, ஒப்பீனியன், என்னோட ஒப்பீனியன் இந்த படத்தை பத்தி. கண்டிப்பா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா உங்களால முடிஞ்சா பாருங்க. இது வந்து கம்பல்சன் கிடையாது. படம் வந்து முடிஞ்சா கண்டிப்பா மெய்யழகன் படம் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்குள்ளார மனசுக்குள்ளார இருக்கிற இறுக்கமும் வெளியில போகும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எம்பிசி சேனல். நன்றி, வணக்கம்.